ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்காய் மாங்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டு சின்ன சைஸ் பூண்டாக எடுத்து உரித்து எண்ணெயில் போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி போட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி போட்டுக்கலாம். நம்ம புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி எதுனாலும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அரிசி போடும்போது குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக வரும். தேவையில்லைன்னா விட்டுடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டுக்கிறேன். 3 தக்காளி ரஃப்பாக கட் பண்ணி போட்டுக்கேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்தளவு வணங்கினா போதும். இது நல்லா ஆறினப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் பெருங்காயம் போட்டிருக்கேன். ஒரு மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். 2 பல் பூண்டு, சின்ன துண்டு வெங்காயம் நசுக்கி அதையுமே போட்டுக்கலாம். இந்த மாதிரி தாளிக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனை நல்லா வரும். 3 முருங்கைக்காயை கட் பண்ணி போட்டிருக்கேன். முருங்கைக்காய் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம அரைச்சி வச்ச விழுதை போட்டுக்கலாம். நம்ம மாங்காய் சீசனில் இந்த மாதிரி புளிக்குழம்பு செய்துக்கலாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். தீ வந்து நம்ம சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த மாங்காயை போட்டுக்கலாம். முருங்கை கொஞ்சம் நல்லா வணங்கினப்புறம் மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் டக்குன்னு வெந்து போயிடும். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த முருங்கைக்காய் மாங்காய்லாம் முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி 2 கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. மாங்காயிலேயே புளிப்பு இருக்கும், கூட கொஞ்சமாக புளியும் சேர்த்துட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு புளி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா புளியை வந்து கட் பண்ணிடலாம். நான் வந்து புளி போட்டிருக்கேன், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு 10 தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் விருப்பப்பட்டால் போடலாங்க. தேங்காய் போடாமையே குழம்பு நல்லாயிருக்கும் புளிக்குழம்பு. விருப்பப்பட்டால் சின்னதாக ஒரு 10 தேங்காய் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி கொண்டு வந்து ஊற்றிக்கலாம். ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி தோசை கூட நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சாக்கா கொஞ்சமாக கெட்டிமாகும். அதனால் தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றணும், ரொம்ப தண்ணி ஊற்றினா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும். மாங்காயெல்லாம் அப்புறம் கரைஞ்சி போயிடும். Thank you.